வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். பேருந்து உரிமையாளர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை, தவறின் வாகன அனுமதி பத்திரம் ரத்து. சாதாரண தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு நிதியுதவி. 37 ஆண்டுகால மரபை மீறிய ஈரானின் உச்ச தலைவர் கமேனி. இனி விரிவான செய்திகள். போதைப் பொருட்களுக்கு அடிமையான சாரதிகளை சேவையில் இணைத்துக் கொள்ளும் பேருந்து உரிமையாளர்களுக்கு போக்குவரத்து அமைச்சர் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள் சேவையில் இணைத்துக் கொள்ளப்படுவார்களாயின் பேருந்து உரிமையாளர்களின் வாகன அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். போதைப் பொருட்களுக்கு அடிமையான சாரதிகளை எத்தகைய சந்தர்ப்பத்திலும் சேவையில் ஈடுபடுத்தக்கூடாது எனவும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அறிவித்துள்ளார். அதிகளவான பேருந்து சாரதிகள் போதைப் பொருட்களை பயன்படுத்தியமை அண்மைய காலங்களில் நாடு முழுவதும் நடத்தப்பட்ட சோதனைகளில் தெரிய வந்துள்ளது. இதை அடுத்தே குறித்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாம் எதிர்பார்க்கும் மாற்றம் நமக்குள் இருந்தே ஆரம்பிக்கப்பட வேண்டும் எனவும், நாம் மாறினால் மாத்திரமே நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்தை அடைய முடியும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். 14வது மகாத்மா காந்தி கல்வி புலமை பரிசில் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது 2020 2021 கல்வி ஆண்டுகளில் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற 300 மாணவர்களுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டது. அங்கு பிரதமர் மேலும் உரையாற்றுகையில், நாங்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம் என்றால் அந்த மாற்றம் நமக்குள் இருந்தே ஆரம்பிக்கப்பட வேண்டும். நாம் மாறினால் மாத்திரம் நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்தை அடைய முடியும். அந்த மாற்றத்திற்கு நீங்கள் தலைமை தாங்குங்கள். அந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமானால் அதனை முதலில் உங்களில் இருந்து தொடங்க வேண்டும். நீங்கள் எத்தகையதொரு நாட்டை உருவாக்க நினைக்கிறீர்கள்? எத்தகைய சமூகத்தில் வாழ எதிர்பார்க்கிறீர்கள்? நீங்கள் எதிர்பார்க்கும் அந்த மாற்றம் உங்களிடம் இருக்கிறதா என்று நாம் முதலில் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த மாற்றத்திற்காக முன் நிற்பதன் மூலமே எம்மால் சமூகம், நாடு மற்றும் உலகத்தை மாற்ற முடியும். தற்போதைய தருணம் எமது கல்வி முறை மற்றும் பொருளாதாரம் என அனைத்து துறைகளிலும் ஒரு உருமாற்றத்தை நோக்கிய மாற்றத்திற்காக உழைத்து கொண்டிருக்கும் ஒரு காலப்பகுதியாகும் என தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி நேற்று நடைபெறவிருந்த இராணுவ விமானப்படை தளபதிகளுடனான வருடாந்த சந்திப்பை தவிர்த்துள்ளார். 1989இல் தலைமை பொறுப்பை ஏற்றது முதல் கமேனி ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு வந்தார். கோவிட்-19 காலகட்டத்திலும் அவர் அந்த மரபை மீறவில்லை. இந்த நிலையில் 37 ஆண்டுகளில் இந்த ஆண்டு முதல் முறையாக கூட்டத்தை புறக்கணித்துள்ளார். கமேனிக்கு பதில் ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி அப்துல் ரஹீம் மௌசவி இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார். இதற்கு ஈரானிய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக எந்த காரணத்தையும் தெரிவிக்கவில்லை என்றாலும் அமெரிக்காவுடனான பதற்றம்தான் இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. அமெரிக்காவுடனான போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கூட்டத்தை கமேனி தவிர்த்ததாக கூறப்படுகிறது. மறுதரப்பினர் 86 வயதாகும் கமேனியின் உடல்நிலை சீராக இல்லை என்று அதன் காரணமாகவே அவர் கூட்டத்தை தவிர்த்திருக்கலாம் என்றும் சந்தேகிக்கின்றனர். 1979இல் ஈரானிய விமானப்படை அதிகாரிகள் அயதுல்லா கமேனிக்கு விசுவாச பிரமாணம் செய்த தினத்தை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 8ஆம் தேதி இந்த முக்கிய சந்திப்பு நடத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.